தங்கப்புள்ள எப்படா இருக்கு? செம்மையா இருக்குதா? ஒரு வாயோட உங்களுக்கு தெரிஞ்சுட்டாடா.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை தீயா பாப்பா படிக்கக்கூடிய பால்வாடியில இருந்தாங்க. நேற்று சத்துமாவு கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த சத்து மாவுல தாங்க இடியப்பம் வச்சு பிள்ளைகளுக்கு காலை சாப்பாடு கொடுத்து நம்ம பள்ளிக்கூடம் அனுப்ப போகிறோம். நம்ம வீட்டில் எப்படிங்க சத்து மாவுல இடியப்பம் வைக்கணும்னு தொடர்ந்து வீடியோவில் பாருங்க. சொந்தங்களை நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிற ஆசைப்படுறேங்க. நம்ம குடும்பமாக வீடியோ பண்ண நாட்கள்லேருந்து ஒரு சில சொந்தங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசியிருக்கீங்க. ஏன் எதையும் நினச்சி நீங்கள் கவலைப்படுறீங்க? நீங்களுமே நாலு பேரை கணக்காக வளருவீங்க, உங்கள் ஜனமே பெரிய அளவுக்கு போகணும்னு வாயின் வார்த்தையால் சொல்லியிருக்கீங்க. அது நம்மளுக்கு மனசுக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷமா இருக்குங்க. நீங்கள் வாயின் வார்த்தையால் சொல்கிறாப்லையும் வீடியோ பதிவை பார்க்குறாப்லையும் லைக் பண்ணுறாப்லையும் நம்ம சேனல் வளர போகிறது கிடையாது. நம்ம போடுற வீடியோ பதிவை ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணிட்டு நீங்கள் வீடியோ பதிவு பாருங்கள். நம்ம சேனல் வளர்றது உங்களுக்கே தெரியும். எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் சேனல் எப்படிங்க வளரும்? நம்ம போடுற வீடியோ பதிவை நீங்கள் மட்டுமே பார்த்துட்டு நீங்கள் மட்டுமே லைக் பண்ணுறதுனால நம்ம வெளியே தெரிய மாட்டேங்கும். இனி நாள் நாங்கள் போடுற வீடியோ பதிவை ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோ பதிவை பாருங்கள் சொந்தங்களே. இப்போ வாங்க இடியப்பம் வச்சு எடுத்துக்கிறோம். சத்து மாவில் இடியப்பம் சுடுறக்காண்டி சத்து மாவு சேர்த்துக்கிருவோங்க. சுவைக்காண்டி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிருவோங்க. இந்த மாவுக்கு விரவுக்கிறக்காண்டி சுடுதண்ணி வச்சுருக்கோம், சுடுதண்ணி சேர்த்துக்கிருவோங்க. சொந்தங்களே மாவை வந்து சுடுதண்ணி வச்சு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிட்டாங்க. கையை வச்சு பிணையிற அளவுக்கு மிதமான சூடோட மாவு இருக்குங்க. இதோட இடியப்பத்துக்கு புளிஞ்சு எடுத்துக்கிருவோங்க. சொந்தங்களே நம்மளுக்கு ஒரு பக்கம் இடியப்பம் அவிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இடியப்பத்துக்கு போட்டு சாப்பிட நம்ம தேங்காய் தாங்க திருவி எடுக்க போகிறோம். நாங்கள் பகுதியை பொறுத்த அளவுக்கு வந்து தேங்காய் பாலும் ஊற்றி சாப்பிடுவாங்க, தேங்காய் பூ சீனியும் போட்டு சாப்பிடுவாங்க. இன்னைக்கு சூழ்நிலைக்கு நம்ம தேங்காய் பூ சீனி போட்டு தாங்க சாப்பிட போகிறோம். இப்போ தேங்காயை திருவி எடுத்துக்கிருவோங்க. சொந்தங்களே நம்மளுக்கு ஆவி பறக்க இடியப்பம் அவிஞ்சிருச்சுங்க.
அம்மா நீ சாப்பிடலையா?
நீங்கள் சாப்பிட்டு முதல்ல பள்ளிக்கூடம் போங்கம்மா, அதுக்கப்புறம் நானும் அப்பாவும் சாப்பிட்ருவோம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
தங்கப்புள்ள எப்படா இருக்கு? செம்மையா இருக்குதா? ஒரு வாயோட உங்களுக்கு தெரிஞ்சிட்டாடா. உங்களுக்கு மட்டும் பள்ளிக்கூடம் லீவு நினச்சிக்க, அப்பா தேங்காய் பால் எடுத்து வந்திருப்பேன். உங்களை பள்ளிக்கூடம் அனுப்பணும்னு சொல்லி தான் அவசர அவசரமாக இப்போ தேங்காய் பூ சீனி போட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கு. வயிறார சாப்பிட்டு பள்ளிக்கூடம் போங்கத்தா. என்னத்தா?
ம்
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை நம்ம தியா பாப்பா வந்து பால்வாடி பள்ளிக்கூடம் தான் படிக்காங்க. அந்த பால்வாடி பள்ளிக்கூடத்துல இருந்து நம்மளுக்கு சத்துமாவு கொடுத்து விட்டுருந்தாங்க. இந்த சத்துமாவை தான் காலையில வெள்ளனே எழுந்திரிச்சு இடியப்பம் சுட்டு பிள்ளைகளுக்குமே காலை உணவு கொடுத்து பள்ளிக்கூடம் அனுப்பி வச்சுட்டு வந்தாச்சுங்க. இப்போ பிள்ளைகளை பள்ளிக்கூடம் அனுப்பிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ஜெனி நானுமே சாப்பிட போறேங்க. என்ன ஜெனிமா சாப்பிடுவோமா?
சாப்பிட்றலாம்.
அள்ளி சாப்பிடுங்கத்தா. என்ன ஜெனி இடியப்பம் பூ மாதிரி உதிருது.
ம் நல்லா பூ மாதிரி உதிருது இன்னைக்கு.
பச்சரிசி மாவுல சுட்டா கூட இப்படி இருக்காது போல.
நல்லா வந்துருக்கு.
நல்ல மெல்லிசமா இருக்கு. சொந்தங்களே, சத்து மாவு இடியப்பம் வந்து பூ மாதிரி இருக்குங்க. பச்சரிசி மாவு கூட இந்த அளவுக்கு இருக்காது போல. அந்த அளவுக்கு ரொம்ப மெல்லிசமா இருக்கு. நம்ம கையில எடுத்து கூட பார்க்க முடியலங்க, அந்த அளவுக்கு இடியப்பம் உதிருது. இந்தா பாருங்க,
சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க.
நல்ல டேஸ்ட் சொன்னி.
ம்
சத்து மாவை நார்மலாகவே நம்ம சாப்பிடலாம், சீனி தேங்காய் பூ போடணும்னு தேவை கிடையாது. ஏன்னா இதுலேயே இனிப்பு இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் இப்போ கூட கொஞ்சம் நம்ம தேங்காய் பூ சீனி சேர்க்க இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இது மெல்லிசமாக இருக்கிறதுக்கும் அந்த தேங்காய் பூ சீனியை விரவி சாப்பிட்றதுக்கும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
வேற லெவல்.
சொந்தங்களே, நாங்கள் சொன்னோம்னா நீங்களும் ஒரு நேரம் சத்து மாவுல ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் எங்கிட்ட கமெண்ட்ல சொல்லுங்க.
உண்மைக்குமே ரொம்ப நல்லா இருக்கு சொந்தங்களே.
வாய்க்குள்ள போறதே தெரிய மாட்டேங்குது.
நல்லா இருக்கு, சாப்பிட நல்லா இருக்கு. சொந்தங்களே, சத்து மாவுல எவ்வளவு சத்துக்கள் இருக்குன்னா அந்த மாவுல இருக்கக்கூடிய பேர்கள்லயே உங்களுக்கு தெரியும். சத்து மாவுல சத்து வகையான பொருட்கள் கலந்ததுனாலதான் அதை சத்து மாவுனுமே பேர் இருக்குங்க. சத்து மாவை வந்து பச்சையாவே சாப்பிடலாம். பச்சையா சாப்பிட விருப்பப்படாதவங்க வந்து நமக்கு பிடிச்ச பலகாரங்கள் ரெடி பண்ணி சாப்பிடலாங்க. என்ன தெரியுமா,
ஆமா
நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே, இன்னைக்கு காலை வேலையில வந்து சத்து மாவு வச்சு இடியப்பம் வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.
சொந்தங்கள் நம்மகிட்ட இருக்கக்கூடிய சத்து மாவை வச்சு என்னென்ன பலகாரம் ரெடி பண்ணி காட்டலாம் அப்படின்னு சொல்றதை வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிற விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
சொல்லுங்க தாம சொந்தங்களுக்கு டாட்டாவை.
டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.